துருவனின் வீட்டிற்கு வந்த ஆதிராவின் காதலை துருவன் ஏற்றுக்கொள்வானா? துருவனை பார்த்த ஆதிராவின் அண்ணன் மனநிலை என்னவாக இருக்கும்? நிறங்கள் தந்த நிஜம் அவள் இறுதி பாகத்தை பார்க்கலாம் வாங்க. சிறு புன்னகையுடன் நின்றிருந்தவளை கண்டவர் இமைக்க மறந்து பார்த்தார். பொதுவாக துருவன் நிஜத்தில் உள்ள மனிதர்களை தன் வரைபடத்தில் கொண்டு வரமாட்டான். அவன் கற்பனைகளில்தான் அவன் ஓவியம் வளரும். அப்படி அவன் கற்பனையில் வளர்ந்த ஓவியத்தில் வந்த பெண் நிஜமாக வந்து நிற்க ஆச்சரியமாக பார்த்தார். இவளை பார்த்துவிட்டு தான் வரைந்தானா அல்லது அவன் கற்பனையில் வரைந்தது எதிர்பாராமல் நடந்ததா அறிந்து கொள்ள முடியவில்லை. அதோடு இரவு நேரத்தில் ஒரு பெண்ணுடன் வந்திருக்கிறானே என்று கலக்கமும் கொண்டார். சிறு வயதில் அவர் கொடுத்த காயங்களும் பெண் ஒருத்தியால் அவன் கொண்ட அவமானங்களின் வடுக்களும் அவனை பாடாய்படுத்த அவன் நாடுவதெல்லாம் பெண்ணுடல் தானே. விலை மாதுக்களிடம் தன்னை தொலைப்பவன் இன்று வீட்டிற்கு ஒரு பெண்ணை அழைத்து வந்திருக்கிறானே என்று தந்தையாக வேதனை கொண்டார். ஏதேனும் பிரச்சனையாக இருக்குமோ என்ற சஞ்சலம் வேறு அவரை பயம் கொள்ள வைக்க, இன்னும் எவ்வளோ நேரம்தான் வெளியிலேயே நிற்ப, உள்ளிருந்து குரல் கொடுத்தான். வேக எட்டுக்களில் வீட்டுக்குள் வந்தவள் வலது கால் எடுத்து வச்சு போகணும் என்று வலது கால் எடுத்து வைத்து வீட்டிற்குள் செல்ல அவளை முறைத்தான் துருவன். ஐயோ பார்த்துட்டானே என்றவள் சார்ஜர் அவனை திசை திருப்ப கேட்க அங்க இருக்கு என கை காட்டினான். தன் போனை எடுத்து சார்ஜர் போட்டவளிடம் டவல் எடுத்து வந்து கொடுத்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வா சாப்பிடலாம் என்று அழைத்தான். இது என் ரூம், யூஸ் பண்ணிக்க என்று கூற அவளும் மகிழ்ச்சியாய் அவன் அறைக்குள் சென்றாள். அதுவரை அமைதியாக நடப்பதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த பாஸ்கர் தெரிஞ்ச பொண்ணா என்று கேட்க ம் என்று தலையை மட்டும் ஆட்டினான். இந்த டைம்ல கூட்டிட்டு வந்திருக்க அடுத்த கேள்வி வர தந்தைபுரம் திரும்பவில்லை அவன். அது என் பர்சனல் நெற்றி பொட்டில் அடித்தார் போல் கூற வருத்தம் எல்லாம் ஒன்றுமில்லை அவருக்கு, இது வழக்கம்தானே, இனி கேட்க என்ன இருக்கிறது என்று நினைத்தவர் அமைதியாக பசிக்குதுன்னு சொன்னா சாப்பாடு ரெடியா என்று கேட்க ம் என்றவர் உணவை தரையில் எடுத்து வைக்க பிரசாகி வந்த ஆதிரா தந்தையும் மகனும் வேறு வேறு திசையில் அமர்ந்திருப்பதை பார்த்து என்னாச்சு என்று கேட்டாள். ஒண்ணுமில்ல, உனக்காகத்தான் வெயிட்டிங், சாப்பிடவா என்றழைக்க அவளும் அவர்களுடன் அமர்ந்து கொண்டாள்.
முதல்வாய் உணவை உண்டதும் ம் ஆஹா சூப்பர் அங்கிள், நல்லா சமைக்கிறீங்க என்றாள். தேங்க்யூமா என்றவர் என்னாச்சு என்று கேட்க தன் வண்டி நின்று போனது, துருவனை சந்தித்தது, மெக்கானிக் ஷாப் சென்றது என மொத்த கதையும் கூற அவரும் ஆர்வமாக கேட்டார். வீட்டில் தேட மாட்டாங்களாமா? உண்டபடியே அவர் கேட்க தேட மாட்டாங்களா, இந்நேரம் கலவரமே நடக்கும், ஆளாளுக்கு என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருந்திருப்பாங்க கேசுவாலாக அவள் கூற நிமிர்ந்து பார்த்தான் துருவன். கொஞ்சமும் பயம் பதட்டம் இல்லாமல் இருக்கிறாளே என்று பார்த்தவன் பேசாம சாப்பிடு, உணவில் கவனம் செலுத்தியபடி கூற தலையை ஆட்டிவிட்டு உண்டு முடித்தாள். உண்டு முடித்து போனை எடுத்து ரியோவிற்கு அழைக்க ஒரு ரிங்கில் அழைப்பை ஏற்றான் அவன். ஆதி, நீ எங்க இருக்க, என்னாச்சு, ஒரு ஃபோன் கூட பண்ணல, உனக்கு ஒன்றும் இல்லையே, எங்கே தான் போய் தொலைஞ்ச, செல்லம் கொடுத்து நீ ரொம்ப கெட்டு போயிட்ட, ராத்திரி நேரத்தில் டைமுக்கு வீட்டுக்கு வரணும்னு தெரியாதா உனக்கு, என்னதான் நினைச்சிட்டு இருக்க மனசுல? ஏதாவது பேசு. எதிர்முனையில் அவன் பதற முதல்ல என்னை பேச விடு அண்ணா என்றாள் கூலாக. சில நொடி அமைதிக்கு பின் எங்க இருக்க என்று கேட்க நடந்ததை கூறி என்னை வந்து பிக்கப் பண்ணிக்கோ, லொக்கேஷன் அனுப்புறேன் என்றாள். சரி என்று அவன் இணைப்பை துண்டிக்க லொக்கேஷன் அனுப்பினாள். அரை மணி நேரம் ஆகும் வரை அவன் வர அதனால் தந்தை மகனுடன் பேசலாம் என்று அமர்ந்தாள். துருவன் நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. போனில் மூழ்கி கொண்டிருக்க உனக்கு எப்படி துருவனை தெரியும்? பாஸ்கர் கேட்டான். அது ஒரு பெரிய கதை அங்கிள், சொன்னா நம்ப மாட்டீங்க. உங்க பையன் என்னை பார்த்து காப்பி அடிச்சு வரைஞ்சிருக்காரு. ரகசியமாய் கிசுகிசுக்க முறைத்தான் துருவன். என்ன முறைக்கிறீங்க? அதுதானே உண்மை? தலையசைத்து கேட்டாள். உன்னை பார்க்குற வரைக்கும் அப்படி ஒரு பொண்ணு இருக்குன்னு எனக்கு தெரியாது விரைப்பாக பதில் வந்தது. ஓ, அப்போ இது மட்டும் எப்படி தெரியும்? டிஷ்யூ பேப்பர் எடுத்து புருவ மையை அடித்து விட்டு தழும்பை காட்ட தந்தை மகன் இருவருமே அதிர்ந்தனர். எனக்கு எப்படி ஒரு தழும்பு இருக்குன்னு என் அம்மா அப்பா அண்ணனுக்கு மட்டும்தான் தெரியும். இதை எப்படி ரொம்ப சரியா நீங்க வரைஞ்சிங்க? வெட்டப்பட்ட புருவத்தை தூக்கி கேட்க அவனிடம் பதில் இல்லை. தன் மனதில் தோன்றிய உருவத்தை தான் ஓவியமாக வரைந்திருந்தான். அதில் இவள் முகம் எப்படி வந்தது என்றே தெரியவில்லை. அதிலும் இந்த புருவ வெட்டு அவனை அதிர்ச்சி அடைய வைத்தது. பாஸ்கர் மகனை பார்க்க அவனோ அவளை தான் பார்த்தான். என்னால இதை நம்ப முடியல அதிர்ச்சி விலகாமல் கூறினான். சரி விடுங்க, இது கோ இன்சிடென்ட்டா இருக்கலாம். ஆ, உங்க அம்மா எங்க? நான் அவங்கள பார்க்கவே இல்லையே விழிகளால் துளவியபடி அவள் கேட்க அவன் அமைதியாக இருந்தான். அவங்க இறந்துட்டாங்கம்மா என்றார் பாஸ்கர். திடுக்கிட்டாள் ஆதிரா. தாயில்லா பிள்ளை எத்தனை வயதானாலும் அதன் நிலை மாறுவதே இல்லை. மழைக்கானா பயிர் போலதான். கன்னியாக அவனை கவர்ந்து மணந்து கொள்ள நினைத்தவளுக்கு தாயாக அவனை தாங்க வேண்டும் அவன் தாரமாகி என்றான் நினைத்தாள். அவன் மன ஓட்டம் அவனுக்கு புரியுமோ என்னவோ முறைத்தான் அவனை. இன்னும் வளவளத்து கொண்டிருந்த ஆதிராவிடம் உன்னை பத்தி சொல்லுமா என்று கேட்க தன்னை தன் குடும்பத்தை பற்றி கூறினாள். கடைக்குட்டி நானு, அதனால ரொம்ப செல்லம். எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வீட்டில் பேசிட்டு இருக்காங்க என்றாள். அவள் திருமண செய்தி கேட்டு துருவனுக்கு முகம் மாறியதோ இல்லையோ அவன் தந்தைக்கு முகம் மாறிப்போனது. இறுக்கமே வாழ்க்கையாக கொண்ட தன் மகனுக்கு குறும்பும் குழந்தைத்தனமும் கொண்ட இவளை சேர்த்து வைத்து பார்க்க ஆசை கொண்டவருக்கு மனம் பாரமாகி போனது. அடுத்து அவள் ஏதோ பேச வரும் அழைப்பு மணியை அழுத்திவிட்டு வந்தான் ரியோ. அண்ணா என்று ஆதிரா அவன் அருகில் செல்ல ரியோவும் துருவனும் ஒருவரை ஒருவர் பார்த்து அதிர்ந்தனர். துருவா புருவம் சுருக்கி ரியோ பார்க்க உனக்கு முன்னாடியே இவரை தெரியுமாண்ணா? ஆதிரா கேட்க பெரிதாய் அலட்டிக்கொள்ளாமல் நாங்கள் காலேஜ் மேட் என்றான் துருவன். ஓ அப்படியா, எனக்கு இப்பதான் தெரியும் என்றவள் பாஸ்கருக்கு ரியோவை அறிமுகம் செய்து வைத்தாள். மூன்றாம் நபர்களிடம் அதிகம் ஒன்றாக ஆர்யா தந்தை மகனுடன் ஒன்றியிருப்பதை பார்த்த ரியோவுக்கு அவள் காதலிப்பது இவனைதான் என்று புரிந்து போனது. இந்த காதல் கனவாகியே போகட்டும் என்று நினைத்தவன் துருவனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு தங்கையை அழைத்து கொண்டு சென்றான். போயிட்டு வரேன் என்று அண்ணனுடன் புறப்பட்டாள். வழி முழுக்க துருவனை பற்றியே அவள் பேசிக்கொண்டு வர இவனை தான் நீ லவ் பண்றியா என்று கேட்டான். தமையன் கேள்வியில் நாணம் வந்து குடியேறி கொள்ள ம் ஆமா என்றாள். பிரேக் அடித்து வண்டியை நிறுத்தியவன் அவள் புறம் திரும்பி நீ அவனை மறக்கிறது தான் நல்லது, இந்த காதல் கை கூட கூடாது என்றான். அதிர்ந்து போனாள் அவள். ஏன் கலங்கிய விழிகளுடன் கேட்க அவன் ஒமனேசர் என்று கூற உறைந்து போனாள் ஆதிரா.